நேர்கள் எல்லோருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். தற்போது பேசுபொருளாக இருக்கின்ற விடயம், முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து Tennakoon சார்ந்து இன்றைய தினம் மாத்தறை நீதவான் நீதிமன்றம் எவ்வகையான தீர்ப்பினை வழங்கப் போகின்றது என்ற ஒரு விடயத்தை தான் நாம் இன்று பார்க்க போகின்றோம். எல்லோருமே எதிர்பார்த்திருக்கின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. உண்மையில் நேற்றைய தினம் காவல்துறை மா அதிபர் தேசபந்து Tennakoon நீதிமன்றத்தில் சரணடைந்திருந்தார். அதனை அடுத்து அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு, காவலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டிருந்தது. இன்றைய தினம் அவரை மீண்டும் நீதிமன்றத்துக்கு அழைத்து வர இருக்கின்றார்கள். நாங்கள் இந்த பதிவினை மேற்கொள்ளும் வரையில் நீதிமன்றத்தினால் இன்றைய தினம் வழங்கப்பட்ட தீர்ப்பு எதுவும் வெளிவரவில்லை என்பதை இந்த இடத்தில் உங்களோடு பதிவு செய்து கொண்டு, 2023ஆம் ஆண்டு வெலிகம பகுதியில் உள்ள ஒரு ஹோட்டலுக்கு அருகில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக கைது செய்ய பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த தேசபந்து Tennakoon இன்றுடன் 20 நாட்களாக தலைமறைவாகி, நேற்றையதுடன் 20 நாட்களாக தலைமறைவாகி இருந்த நிலையில் நேற்றைய தினம் நீதிமன்றத்தில் சரணடைந்திருந்தார். முன்னாள் காவல்துறை மாதிபர் தேசபந்து Tennakoon நேற்றைய தினம் மாத்தறை நீதிமன்றத்தில் சரணடைந்திருந்ததை அடுத்து அவரை வந்து விசேட பாதுகாப்பின் கீழ் அங்குணு கொலபஸ்ஸ சிறையில வந்து விளக்கமறியல் வைக்குமாறு அங்கு நீதவான் உத்தரவிட்டிருந்தமை இங்கே நாம் குறிப்பிடக்கூடிய ஒரு விடயமாக இருந்தாலும், இவருடைய இந்த சரணடைதல் விடயம் சார்ந்து சொலிசிஸ்டர் ஒரு விடயத்தை சொல்லியிருக்கின்றார். முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு பிணை வழங்குவதற்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்த சட்டமா அதிபர் திணைக்களம் அவரை கைது செய்வதற்கான பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த போதிலும் Tennakoon சட்ட அமுலாக்கல் அதிகாரிகளிடமிருந்து மறைந்திருந்தார் என தெரிவித்திருந்தார். பகிரங்க பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள சந்தேக நபர் மாத்தறை நீதிமன்றத்துக்குள் கோட் ஷூட் அணிந்து பென்ஸ் கார்ல வந்து இருக்கிறார் என்ற தனக்கு தகவல் கிடைத்திருப்பதாகவும் அவர் நீதிமன்ற வளாகத்துக்குள் அமர்ந்து இருக்கின்றார். இந்த தகவல் கிடைத்த பின்னர் தான் தான் நீதிமன்றத்தில் ஆஜராக தீர்மானித்திருந்ததாகவும் சொலிசிஸ்டர் சொல்லியிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இவர் ஒரு சந்தேக நபர் தான் ரகசிய பூனை போல நீதிமன்றத்துக்குள்ள நுழைந்தது தங்களுக்கு தெரியப்படுத்தாமல் பிணை பெறலாம் என நினைத்திருக்கின்றார் போல என சொல்லப்பட்டிருந்தது. அவர் சரணடைகின்ற போது 15 சட்டத்தரணிகளுடன் சரணடைந்திருந்தார் என்பதையும் இந்த இடத்தில் நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ளக்கூடியதாக இருந்தாலும், ஆஜராகிய மேலதிக சொலிசிஸ்டர் ஜெனரல் தீபா பீலிஸ் இந்த விடயத்தை சொல்லி இருந்தார். இவர் பூனை போல வந்திருக்கின்றார் என்ற விடயத்தை தான் நீதிமன்றத்துக்கு வந்த வேளை அவர் ஆசனத்தில் அமர்ந்திருந்தார். உண்மையில் கனம் கோட்டார் அவர்களே எப்படி அவருக்கு ஆசனம் வழங்கப்பட்டது என்ற கேள்வியை இவர் கேட்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு குற்றவாளி, இவர் ஒரு குற்றவாளி அகம்பாவகத்துடன் நீதிமன்றத்துக்குள்ள நுழையக்கூடாது, அவர் நிலத்துல தவள வேண்டுமே ஒழிய இவர் 20 நாட்கள் தன்னுடைய தொலைபேசியை கூட இழக்க செய்துவிட்டு தலைமறைவாகி இருந்திருக்கின்றார். இவருக்கு மாகந்துரே மாதூஸ் போன்ற திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபவர்களுக்கும் என்ன வித்தியாசம் என்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். உண்மையில் ஒரு குற்றவாளிக்கும் இவருக்கும் என்ன வித்தியாசம்? ஏனென்று சொன்னால் இவர் ஒரு அதிகாரத்தில் இருந்த ஒரு விடயம், படித்தவர், ஒரு அறிவுள்ளவர், சட்டம் சார்ந்து தெரிந்தவர். இப்படி இருக்கின்ற பொழுது அவருக்கும் இவருக்கும் என்ன வித்தியாசம்? ஆகவே இவரை நிலத்துல தவள விட வேணும், இவருக்கு ஆசனம் கொடுத்திருக்க கூடாது என்றவாறான பல கேள்விகளையும் சொலிசிட்டர் கேட்டிருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. காவல்துறை மா அதிபர் பதவி விலகி வகித்த காலத்தில் சட்டத்தரணிகள் குற்றவாளிகளை பாதுகாக்கின்றார்கள் என்று சொல்லியிருந்தார். ஆனால் இன்று அவரே சட்டத்தரணிகள் புடைசூழ நீதிமன்றம் வந்திருக்கின்றார். நான் ஆரம்பத்தில் கூறியது போல 15 சட்டத்தரணிகளுடன் நீதிமன்றத்துக்கு வந்திருந்தார். இது W15 hotel தொடர்புபட்ட விடயம் மாத்திரமல்ல, இது கர்மாவின் நீதி என்ற விடயத்தை அவர் சொல்லியிருந்தார். அவருக்கு கர்மா குறித்து விளங்கப்படுத்த தேவையில்லை, அவரே அதனை அனுபவிக்கின்றார் என்ற விடயத்தையும் அவர் தெரியப்படுத்தியிருந்தார். இதனையும் தாண்டி நேற்றைய தினம் அவர் ஆஜரானதை அடுத்து பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலை நாடாளுமன்றத்தில் விசேட உரையொன்றை நிகழ்த்தியிருந்தார். பல நாட்களாக நாட்டில் தலைமறைவாகி இருந்த சிறப்பு கவனத்தை ஈர்த்திருந்த எல்லோருடைய சிறப்பு கவனத்தை ஈர்த்திருந்த தேசபந்து Tennakoon மாத்திர நீதிமன்றத்தில் சரணடைந்திருக்கின்றார் என்று சொல்லியும் இவருடைய வீட்டை வந்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் கடந்த 18ஆம் தேதி சோதனை நடத்தியிருந்தார்கள். அதன் பிற்பாடுதான் இந்த சரணடைதல் நடவடிக்கை நடைபெற்றிருக்கின்ற சொல்லியும் அந்த சோதனையின் போது 1009 மதுபான போத்தல்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் அவற்றில் 795 வெளிநாட்டு மதுபான போத்தல்களும் 214 வைன் போத்தல்களும் அடங்கியிருப்பதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால சொல்லியிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அவரது துப்பாக்கி என்று சந்தேகிக்கப்படுகிற ஒரு பிஸ்டல் வகை ஆயுதத்தையும் 2 நவீன கையடக்க தொலைபேசிகளையும் அதிகாரிகள் கைப்பற்றியிருக்கிறார்கள். கையடக்க தொலைபேசிகள் மூலம் வந்து அதிக அளவிலான தகவல்களை வெளிக்கொணர முடியும் என்று அமைச்சர் நாடாளுமன்றத்தில் சொல்லியிருந்தார். எதிர்காலத்தில் இந்த விடயம் குறித்து நீதிமன்றத்தில் அதாவது அறிக்கை அளிக்கப்பட உள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் விஜயபால இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார். இந்த விஜயபால தான் இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார். இதையும் தாண்டி 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி மாத்தறை வெலிகம பெலன பகுதியில வந்து ஹோட்டல் ஒன்றின் மீது நடத்தப்பட்ட இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் முன்னாள் காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னகோனை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்த இந்த நிலையில தான் அவர் தன்னை கைது செய்கிற அந்த உத்தரவை, பிடியாணை உத்தரவை வந்து ரத்து செய்ய கோரி தேசபந்து Tennakoon ரீட் மனு ஒன்றினை தாக்கல் செய்திருந்தார். அந்த ரீட் மனுவானது கடந்த 17ஆம் தேதி நிராகரிக்கப்பட்டிருந்தது என்பதை நாங்கள் சொல்லக்கூடியதாக இருந்தாலும் வெலிகம பலனே பகுதியில் உள்ள ஹோட்டல் ஒன்றின் முன் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக காவல்துறை மா அதிபர் தேசபந்து Tennakoon உட்பட 8 பேரை கைது செய்து முன்னிலைப்படுத்துமாறு கடந்த 28ஆம் தேதி இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. உண்மையில் தேசபந்து தென்னகோனை தேடும் வேட்டையில் 6 காவல்துறை குழுக்கள் விசாரணைகளில் ஈடுபட்டு இருந்தார்கள் என்பதையும் நாம் இந்த இடத்தில் சொல்லுகின்ற பொழுது அவர் மீதான குற்றச்சாட்டுகள் என்பது நாளுக்கு நாள் நீண்டு கொண்டு செல்வதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
தனிப்பட்ட மோதல்களை தீர்ப்பதற்காக காவல்துறையினரை வந்து துணை ராணுவ படையாக முன்னாள் காவல்துறை மாதிபர் தேசபந்து Tennakoon பயன்படுத்தி இருக்கின்றார் என்ற ஒரு தகவல் வெளிவந்திருந்தது. அந்த தேசபந்து Tennakoon தனது கைது நடவடிக்கையை நிறுத்த கோரி மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த அந்த ரீட் மனு விசாரணையின் போதுதான் இந்த மேலதிக மன்றாடியர் நாயகம் திலீப் பீரிஸ் வந்து இந்த தகவலை தெரியப்படுத்தியிருந்தார் என்ற விடயத்தையும் சொல்லியிருந்தார்கள். இதெல்லாம் பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் அவருக்கு கீழே வந்து ஒரு குற்றவியல் வலையமைப்பை இயக்கியதாக தான் ஒரு குற்றச்சாட்டும் வந்திருக்கின்றது. இவ்வளவு குற்றங்கள் வந்து சுமத்தப்பட்டு கொண்டே இருக்கின்றது. இருந்தாலும் அவருடைய வழக்கு விசாரணை இன்றைய தினம் என்ன தீர்ப்பை கொடுக்க போகின்றார் என்பதுதான் மிகப்பெரிய கேள்விகளாக இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் அவருக்கான தீர்ப்பு என்ன வரப்போகின்றது என்பதை. மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.